வணக்கம் இது கோயம்புத்தூர் குபேர ஜோதர் நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன் விதிப்பலன் அறிவோம் வெற்றிகளை குவிப்போம் இன்று இருபத்தி எட்டு ஏழு இராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை அஸ்வினி பின்பு பரணி இன்றைய திதி இரவு ஏழு இருபத்தி எட்டு வரை அஷ்டமி பின்பு நவமி இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் இரண்டு பதினேழு வரை அஸ்வினி அதன் பிறகு பரணி இன்றைய திதி இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை அஷ்டமி பின்பு நவமி இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை இன்றைய சந்திராஷ்டமம் கண்ணீராசி கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் ரிஷவராசி அன்பர்களுக்கு மரதினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும் மிதனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள் கடக ராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் நல்ல நாள் சிம்மராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும் கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும் தனுசு ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள் மகர ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும் கும்பராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும் மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் உண்டாகும் கவனம் அவசியம் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்